M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam Puja எண்ணெய் blend of five puja oils from the house of Sunland.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.
O R S கரைசலே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சுகாதாரத்துறையோ அரசோ சொல்லல. போலியான O R S கரைசல் ஒன்று, O R S கரைசல் அப்படிங்கிற பேர்ல வேற ஏதோ ஹெல்த் ட்ரிங்க்கு, சும்மா அந்த சாதாரணமாக ஃபேண்டாலாம் குடிக்கிற மாதிரிங்க, அந்த மாதிரி ட்ரிங்க் விற்கிறாங்க. அதைத்தான் வந்து
சமீபத்துல கூட நீண்ட வருஷம் போராடி இந்த O R S கரைசலை வந்து விற்பனை பண்றதை ஸ்டாப் பண்ணிருக்கோம்னு ஒரு மருத்துவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. எல்லாரும் பயப்படுறாங்க போல, O R S பயன்படுத்தினா அப்போ நம்ம பயன்படுத்தக்கூடாதோ?
சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த ஃபேண்டா, அந்த ஆப்பி ட்ரிங்க்கு, இந்த மாதிரி ட்ரிங்க்ல கம்பெனிங்க உப்பை கொஞ்சம் கலந்து அதில் கொஞ்சம் சுகரை போட்டு அது O R S மாதிரி ஹெல்த் ட்ரிங்க் குடின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக அது தவறு.
O R S வாங்குறோம் அப்படின்னா அதுல என்னெல்லாம் இருக்குன்னு செக் பண்ணணும் சார்.
இப்போ O R S வாங்கணும் அப்படின்னா முதல்ல வந்து எலக்ட்ரால், எலக்ட்ரோகைண்ட் இந்த மாதிரி டாக்டர் எழுதி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுதி கொடுப்பாங்க. மருத்துவ பிரிக்கு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கறதுல வந்து எலக்ட்ரோகைண்ட், எலக்ட்ரால், O R S கரெக்டாக எழுதுப்பாங்க. அப்படி இல்லாமல் நம்மளே போய் மருந்து கடையில் போய் கேட்டு வாங்குறோம் பாருங்க, அங்கதான் ப்ராப்ளம் வருது. என்னன்னா எலக்ட்ரால் அப்படிங்கிற பேர் கொண்டு இருக்குது ஸ்டாண்டர்ட் கம்பெனி, எலக்ட்ரோகைண்ட் அப்படின்னு இருக்குது, எலக்ட்ரோபயான் அப்படின்லாம் இருக்குது. அப்ப இதெல்லாம் வந்து கம்பெனி அப்ரூவ் பண்ணக்கூடிய O R S, இதைத்தான் வாங்கி கொடுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பிளாஸ்டிக் டப்பால போட்டு வித்துட்டு இருப்பாங்க. ஒரு பேப்பர் டப்பா இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பா, அது O R S சொல்லுவாங்க. அது O R S இல்லை. Seven up seven up Sprite இதெல்லாம் குடிச்ச பிறகு என்ன ஆயிடுது, அந்த கேஸை கார்பன் டை ஆக்சைடு கேஸ் மேலே வரும். இது வந்து இந்த கார்பனேட்டட் வாட்டர் வந்து ஒன்று ரெண்டு குடிச்சா ஓகே, நிறைய குடிக்க குடிக்க என்ன ஆகணும், அதே வந்து கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆயிரும். கேர்டுங்கிற ஒரு வியாதியை கொண்டு வந்துடும்.
கேர்டா?
கேர்டு அதாவது கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்.
ம்.
எப்படின்னா குடிக்க குடிக்க அந்த கார்பன் டை ஆக்சைடு கேஸ் மேலே வருது பார்த்தீங்களா, மேலே வரும்போது கேஸ் மட்டும் மேலே வர்றதில்லை, அப்படியே நெஞ்சு எரிஞ்சுக்கிட்டு வரும். சாப்பிட்டோன்னா பார்த்தா அப்படியே ஒரு ஏப்பை விடுவாங்க, அந்த ஏப்பத்தில் நெஞ்சு எரிஞ்சு வந்து தொண்டையில வந்து எரியும். இந்த தொண்டையில புளிச்ச ஏப்பம் வரும்னு சொல்லுவாங்க.
ஆ.
சார் புளிச்ச ஏப்பமா வருது சார், தொண்டையில வந்து பிடிக்குது சார்னா.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மருத்துவர் பூபதி ஜான் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சார், இந்த O R S கரைசல் அந்த பெயரை வேறு மருந்தகங்கள் பயன்படுத்துதுன்னா அதுல அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லிட்டு சுகாதாரத்துறை தரப்புல ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இது மக்கள் மத்தியில O R S கரைசலை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குது. முதல்ல O R S கரைசல்னா என்ன, அதுல என்னெல்லாம் கலந்துருக்கும், யாருக்கெல்லாம் இதை பயன்படுத்துவாங்க சார்?
முதல்ல ஓஆர்எஸ்னா என்னன்னு மக்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒரு ஒரு காரியத்தை தெளிவுபடுத்திடுறோம் மக்களுக்கு. O R S கரைசலே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சுகாதாரத்துறையோ அரசோ சொல்லலை. போலியான ORS கரைசல் ஒன்று, ORS கரைசல் அப்படிங்கிற பேரில் வேற ஏதோ ஹெல்த் ட்ரிங்க்கு, சும்மா அந்த சாதாரணமாக ஃபேண்டாலாம் குடிக்கிற மாதிரிங்க, அந்த மாதிரி ட்ரிங்க் விற்கிறாங்க.
ம். ஓகே. ம்.
அதைத்தான் வந்து எச்சரிக்கிறாங்க மக்களுக்கு.
எஸ்.
அதை தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அப்போ ORS அப்படின்னா என்ன அப்படின்னா, ஓனா ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன், அதுதான் அது.
ஆ.
யூஸ்வலாக கிராமங்களில் வாந்தி பேதி இல்லைன்னா ரொம்ப வயிற்றால போகிறது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் தான் ஓஆர்எஸ்ன்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த ஓஆர்எஸ்ங்கிற சொல்யூஷனில் என்ன இருக்கும், அது பிராண்ட் நேமில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோலைட்டு, எலக்ட்ரால் அப்படிங்கிற பேரில் கூட வரும். அதில் என்ன தான் இருக்குது அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. சோடியம் குளோரைட் உப்பு இருக்கும் அதில், அப்புறம் பொட்டாசியம் சிட்ரேட் இருக்கும், இல்லைன்னா குளுக்கோஸ் இருக்கும், அப்புறம் சோடியம் சிட்ரேட் இருக்கும். இவ்வளவு தான் இருக்கக்கூடிய கரைசல் தான் ORSL இருக்கிறது. பொதுவாக வந்து இந்த மாதிரி பேதி ஆகும்போது சோடியம், பொட்டாசியம், பைகார்பனேட் இந்த மாதிரி எல்லாம் வெளியே போயிருங்க. இதில் வாந்தியில் கூட பார்த்தீங்கன்னா ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட்டு, சோடியம், பொட்டாசியம் எல்லாம் வெளியே போயிடும். அப்போ இது இந்த உடம்புல இருக்கக்கூடிய உப்பு வெளியே போனதுனால உப்பாக கரைச்சி நம்ம கொடுக்குறோம். அது மருத்துவ ரீதியில் முறையாக எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ, எந்த சதவிகிதத்தில் விகிதாச்சாரப்படி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கறது தான் ORS அப்படிங்கிறது. அது வந்து மருந்து, இன்ஃபேக்ட் அது வந்து மருந்து கடையிலெல்லாம் இருக்குது. அதுவும் தரமாக இந்திய அரசு சான்று பெற்றிருக்கணும், அது அப்ரூவ் ஆயிருக்கணும் கவர்மெண்ட்ல. அப்படி அப்ரூவ் ஆகியிருக்கக்கூடிய கம்பெனிகள் விற்கக்கூடிய அந்த ORS வாங்கி குடிச்சா தான் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை விட்டுட்டு கடையில் எல்லாரும் ORS health drink, இல்லை இது ஸ்ட்ரென்த்துக்காக கொடுக்கக்கூடிய ட்ரிங்க்கு, இது ORS தான் அப்படின்னு சொல்லி விற்றாங்கன்னா அது தப்பு. அதைய வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு வர்றதுக்காகத்தான் அரசு வந்து இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
சார், சமீபத்துல கூட நீண்ட வருஷம் போராடி இந்த ORS கரைசலை வந்து விற்பனை பண்றதை ஸ்டாப் பண்ணியிருக்கோம்னு ஒரு மருத்துவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதற்கு பிறகுதான் இந்த ஒரு மித்து, எல்லாரும் பயப்படுறாங்க போல, ORS பயன்படுத்தினா அப்போ நம்ம பயன்படுத்தக்கூடாதோ, அது விதியை மீறி வந்து விற்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு.
இல்லை இல்லை இப்போ எப்படின்னாங்க, இப்போ நிறைய பேர் வந்து இந்த ட்ரிங்க்கு குடிக்கிறாங்கல்லங்க, இந்த ஆப்பி, இந்த மேங்கோ ட்ரிங்க்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கிறாங்கங்க. அந்த மாதிரி ட்ரிங்க்ல சில கம்பெனிகள் என்ன பண்ணுறாங்க, உப்பு எல்லாம் கலந்து கொஞ்சம் குளுக்கோஸு, கொஞ்சம் டானிக் கீனிக்கெல்லாம் ஊற்றி அதை என்ன பண்ணுறாங்க, அது ஓஆர்எஸ்ங்கிற பேரில் விற்கிறாங்க.
ஓகே.
அதுதான் தப்புங்கிறது. சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த ஃபேண்டா, இந்த ஆப்பி ட்ரிங்க்கு, இந்த மாதிரி ட்ரிங்க்கில் கம்பெனிங்க உப்பை கொஞ்சம் கலந்து அதில் கொஞ்சம் சுகரை போட்டு அது ORS மாதிரி ஹெல்த் ட்ரிங்க் குடின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது தவறு. அது புரிதல் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. கம்பெனி கூட இது ஹெல்த் ட்ரிங்க்னு தான் கொடுக்குது.
கொடுக்கணும். ம்.
ஆனால் மக்கள் மத்தியில் அது என்னமா பிரபலமாகுது அப்படின்னா, இது ORS வாங்கி குடிச்சுக்குங்க சார் அப்படிங்கிறாங்க. இப்போ சப்போஸ் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க, மற்றவங்க கொஞ்சம் ரொம்ப படிக்காதவங்க இருக்கிறாங்க, ரொம்ப புரிதல் இல்லாமல் இருக்கிறவங்கள வந்து ஓ இது ORS தான் போல தெரியுது அப்படின்னு வாங்கி குடிச்சிடுறாங்க. அப்படி வாங்கி குடிச்சா என்ன நடக்குது அப்படின்னா, ரியலாக குடிக்கக்கூடிய ORS குடிச்சோம்னா உடம்புல வந்து உள்ளே போய் சோடியம் குளோரைடுங்கிற உப்பு வந்து உள்ளே போய் உடம்புல வந்து அந்த ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது.
இருக்கு. ஒரு எனர்ஜி கிடைக்குது.
அந்த தசை வலியெல்லாம், மசில் பெயின், தசை பெயின், உடம்பு வலி, கை கால் குடைச்சல் எல்லாம் சரியாகுது. வாந்தி கூட சரியாகும். எப்போ கரெக்டான எலக்ட்ரால் என்று சொல்லக்கூடிய ORS குடிச்சா.
ம்.
இந்த மாதிரி போலியா ஓஆர்எஸ்ன்னு சொல்லிட்டு கொடுக்கக்கூடிய ஹெல்த் ட்ரிங்கை குடிச்சோம்னா நல்லா தான் இருக்கும் குடிக்கிறதுக்கு. ஆனால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நோயினுடைய அறிகுறிகள் குறையாது, உடம்பு வலி குறையாது, அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும். நார்மலா இருக்கும். ம்.
வாந்தி எல்லாம் இருக்கிறது குறையாது, பேதி போயிட்டே தான் இருக்கும். அப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு டாக்டர்கிட்ட எடுத்துட்டு போகும்போது அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்பா இது ரொம்ப சீரியஸாக இருக்குது, பேதியெல்லாம் அதிகமாக போயிருச்சு, வாந்தியெல்லாம் அதிகமாக எடுத்துட்டீங்க, அதனால ட்ரிப்ஸ் போடுங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஒரு சலைன் போட்டுக்குங்க, குளுக்கோஸ் போட்டுக்குங்க, அப்போ தான் சரியான்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சலைனோ குளுக்கோஸோ நம்ம நரம்பு வழியாக அதை ஏற்றி அப்புறம் சரி பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கு போவோம்.
சார், அப்போ இப்போ ஒரு ORS வாங்குறோம் அப்படின்னா அதுல என்னெல்லாம் இருக்குன்னு செக் பண்ணணும் சார்?
ஆமாம், இப்போ ORS வாங்கணும் அப்படின்னா முதல்ல வந்து எலக்ட்ரால், எலக்ட்ரோகைண்டு இந்த மாதிரி டாக்டர் எழுதி கொடுக்கறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுதி கொடுப்பாங்க. மருத்துவர் பிரிக்கு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கறதுல வந்து எலக்ட்ரோகைண்ட், எலக்ட்ரால், ORS கரெக்டாக கொடுப்பாங்க. அப்படி இல்லாமல் நம்மளே போய் மருந்து கடையில் போய் கேட்டு வாங்குறோம் பாருங்க, அங்கே தான் ப்ராப்ளம் வருது.
ஆ. எஸ்.
ஒரு வாந்தி பேதி அப்படின்னா மருத்துவர் அணுகுங்க, மருத்துவர் சரியான மருத்துவத்தை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவார். ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டு அதை போய் மருந்து கடையில் வாங்கினோம்னா கரெக்டாக இருக்கும்.
சரி, ப- பல பேர் இந்த ORS அப்படிங்கிறதே நான் ஓ- ஓரளவுக்கு லைட்டாக போகிற வெயில்ல பிரயாணிக்கிறாங்க. ஏன்னா ஆஹ், அரசுமே வந்து வெயில் காலத்துல ORS குடிக்கணும், எல்லா இடத்துலையும் அதை வந்து வைக்க சொல்லியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க. ஸோ இவங்களே போய் வாலண்டியரா வாங்குறதுக்கு சரியா இருக்குமா?
வாங்கலாம், இல்லை வாங்கலாம். இந்த இதெல்லாம் போய் வாலண்டியராக கூட வாங்கலாம், அது பெரிய சில. என்னன்னா எலக்ட்ரால் அப்படிங்கிற பேர் கொண்டு இருக்கு ஸ்டாண்டர்ட் கம்பெனி, எலக்ட்ரோ கைண்டு அப்படின்னு இருக்குது, எலக்ட்ரோ பயான் அப்படின்லாம் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து கம்பெனி அப்ரூவ் பண்ணக்கூடிய ORS, இதைத்தான் வாங்கி கொடுக்கணும்.
ஆ.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வித்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
ஒரு பேப்பர் டப்பா இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பா, அது ஓஆர்எஸ்னு சொல்லுவாங்க. அது ORS இல்லை, அது ஹெல்த் ட்ரிங்க்கு, ஸ்ட்ரென்த்துக்காக கொடுக்குறது.
ஓகே.
இப்போ ஒரு ஃபேண்டா குடிக்கிறோம், இல்லை ஒரு செவனப் குடிக்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, பசியாக இருக்குதுன்னு ஒரு மாசா குடிக்கிறாங்க, அது போல இதுவும் விற்கிறாங்க.
ஆ.
அதைத்தான் வாங்கி எது குடிக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரி பேதி ஆகிறவங்க குடிக்கக்கூடாது. ஜென்ரலாக குடிக்கலாம்னா குடிச்சுக்குங்க.
குடிக்கலாம்.
ஒரு விளையாட்டு வர்றாங்க, ஒரு ஷட்டில் விளையாடுறாங்க, ஓடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, ஒரு ஹெல்த் ட்ரிங்க் கொடுப்பா அப்படின்னு வாங்கி குடிச்சுக்குங்க. ஆனால் யாருக்கு பேதி வருதோ, வாந்தி வருதோ, இல்லை பேதியினால வாந்தி வருதுனால உடம்புல இருக்கக்கூடிய உடம்பு வலி, டய டயர்னஸ்ஸு, கை கால் குடைச்சல் இவங்க வருதோ, அவங்களுக்கு வந்து தீர்வு என்னன்னா ORS, not health drink.
ம். Okay
அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
சார், இந்த ORS கரைசல வீட்டிலே ரெடி பண்ணலான்றாங்களே, அது மாதிரி பண்ணலாம்.
கண்டிப்பாக பண்ணலாம்.
எப்படி பண்ணலாம் சார் அது?
இது எப்படி தெரியுங்களா, ஹோம்மேடு ஓஆர்எஸ்னே இருக்கு. எப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரம், அந்த பாத்திரம் சுத்தமான பாத்திரமா இருக்கணும், கழுவி சுத்தமாக இருக்கணும்.
ம்.
அப்புறம் ஆறு டீஸ்பூன் சுகர்.
ஓகே.
டீஸ்பூன் வந்து மீடியமான டீஸ்பூன், ரொம்ப பெரிய டீஸ்பூன்.
ஒரு லிட்டர் தண்ணிக்கு.
ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஆறு டீஸ்பூன் சுகர்.
ம். ம்.
எக்ஸாக்டாக பார்த்தோன்னா நாற்பது இரு இருபத்தஞ்சு கிராம் வரும்.
ஓகே.
ஆறு டீஸ்பூன் சுகர், அரை டீஸ்பூன் உப்பு.
ஓகே.
ஒரு லிட்டர் தண்ணி, ஆறு டீஸ்பூன் சுகர், அரை டீஸ்பூன் உப்பு, இந்த மூணும் போட்டு கலந்துடணும்.
ம்.
கலந்துட்டு வச்சிடணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அதை குடிச்சிடணும். ஒரு லிட்டர் தண்ணியை
ஓகே. அதுக்கு மேல குடிச்சா அது பயன் இல்லையா?
குடிக்கலாங்க.
ஓகே.
ஆனால் அந்த கரைசல் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள குடிச்சிடணும். அதைய நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் குடிச்சா நல்லது தான். ஈவன் அரை அரை மணி நேரத்தில் கூட ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கலாம், நல்லது தான்.
ம்.
ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அதை வச்சுக்கிட்டு குடிக்காதீங்கன்னு சொல்ல வர்றோம்.
ஓகே. அதுக்கப்புறம் திரும்பி ஃப்ரெஷ்ஷா
திருப்பி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஃப்ரெஷ்ஷாக ஒன்று இதே மாதிரி ஒரு லிட்டர் தண்ணி, ஆறு டீஸ்பூன் சுகரு, அரை டீஸ்பூன் உப்பு போட்டு கலந்த கலவையை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க.
ஆ.
ஈவன் இந்த க கலவையை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் குடிச்சிட்டு வச்சுக்கோங்க. திருப்பி ஒன்று ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க இதே மாதிரி.
ஓகே.
அப்போ எவ்வளோ வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். எத்தனை லிட்டர் வேணாலும் நீங்கள் ஹோம்மேடு ஓஆர்எஸை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிக்கலாம். சார், இந்த ORS கரைசல் இப்போ யூசுவலா யாரெல்லாம் டீஹைட்ரேட் ஆகுதோ எல்லாருமே வாங்கி குடிக்கிறாங்க. வெயில் காலத்துல பயன்படுத்தலாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால வே தீமைகள் எதுவும் இருக்கா சார்?
பொதுவாக ORS குடிக்கும்போது அதில் எந்த விதமான தீமையும் கிடையாது. எப்படின்னா தீமைங்கிறதுல சில பேர் வாந்தி தொடர்ச்சியாக எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
கண்டினியூஸாக வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எது சாப்பிட்டாலும் வாந்தி வந்துடும். அவங்களுக்கு வந்து ORS கொடுக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு மூணு முறை வாந்தி எடுத்துட்டாங்க, திருப்பி ORS குடிக்கிறாங்க. ORS குடிச்சுட்டு திருப்பி வாந்தி வர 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 என்ன ஆயிரும், ஆல்ரெடி இருக்கக்கூடிய சோடியம் குளோரைடு இருக்கக்கூடிய அந்த ஆசிட் ஆனது வந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கணும் அதிகமாக.
ஓகே.
அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நோயாளிகள் ப்ராப்ளமாக இருக்கிறவங்க வந்து நேராக மருத்துவரை தான் அணுகி பார்க்கணும். அவ அடிப்படையில் பார்த்தா ORS அப்படிங்கிறதுனால எந்த விதமான தீமையும் கிடையாது.
ஸோ அப்போ டயரியா இருக்கிறவங்க பயன்படுத்த
டயரியா இருக்கிறவங்க கண்டிப்பாக குடிப்பான். ஏன் வாந்தி இருக்கிறவங்க வந்து அது அவ்வளவா குடிக்க வேண்டாம்னு சொல்றது, வாந்தி அதிகமாக வாந்தி எடுக்கிறாங்க பாருங்க.
ஆமா.
அப்போ நீங்கள் திருப்பி ஏதாவது கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, ORS கொடுக்குறோம், திருப்பி வாந்தி எடுத்துருவாங்க இல்லைங்க.
ஆ.
அப்புறம் திருப்பி திருப்பி அதிகமாக வாந்தி எடுத்து இன்னும் டயர்ட் ஆயிடுவாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக ORS குடிச்சா நல்லா ஸ்ட்ரென்த் ஆகணும். ஆனால் அதுக்கு பதிலாக ரொம்ப ஓவராக டயர்ட் ஆயிரும். அப்போ யார் அதிகமாக வாந்தி எடுக்கிறாங்களோ அவங்க வந்து ORS கொடுத்து பாருங்க. குடிக்க முடிஞ்சா குடிச்சுக்கிட்டோம், செட் ஆச்சுன்னா ஓகே.
செட் ஆச்சுன்னா
அப்படி ஆகல திருப்பி திருப்பி வாந்தி எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம், நேராக மருத்துவரை அணுகணும். பேதி போயிட்டே இருக்குன்னு வச்சுங்க, கண்டிப்பாக ORS கொடுக்கலாம்.
ம்.
அப்போ இந்த ORS எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு மைல்டு, ரொம்ப மினிமமாக பேதி இருக்கிறவங்க, மினிமமாக வாந்தி இருக்கிறவங்க ORS குடிச்சா நல்லது.
ஓகே.
அதிகமாக வாந்தி எடுக்கிறாங்க, அதிகமாக பேதி ஆகுது அப்படின்னா ORS வேண்டாம். ஏன்னா ORS அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது.
மருத்துவர் ஓகே.
அதுக்கு சலைன் தான் ஏற்றணும்.
ஓகே. ட்ரிப்ஸ் தான் போடணும்.
டாக்டர்கிட்ட போய் ட்ரிப்ஸ் தான் போடணும். அவங்களுக்கு தான் சிவியராக வாமிட்டிங், பேதி போயிட்டே இருக்குது, ORS வேண்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு கேட்காது ORS. மீடியமாக இருக்குது, மைல்டாக இருக்குது, லைட்டாக வாந்தி, லைட்டாக பேதி, ரொம்ப டயர்டாக இருக்குது, ORS கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ORS கொடுக்கலாம். ORS கொடுத்து பார்த்து கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னா ஓகே, இல்லைன்னா மருத்துவர் அணுகி பார்க்கணும்.
ஸோ இப்போ கர்ப்பிணிகள் அதை எடுத்துக்கிறாங்களா சார்? அவங்க எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
இல்லை கர்ப்பிணிகள் அதுக்கு முன்னாடி மருத்துவர் அணுகி ஒரு சஜஷன் கேட்டுக்கணுமா?
இல்லை, இது வந்து கர்ப்பிணிகள் இந்த மாதிரி வாந்தி இந்த மாதிரி பேதி இருந்தால் முதல்ல ORS எடுத்துக்கலாம்.
ஓகே.
ORS எடுத்துட்ட பிறகு கண்டிப்பாக மருத்துவர் அணுகணும். ஏன்னா கர்ப்பிணி பெண்கள் தாய்மார்கள் பார்த்தோன்னா குழந்தை உள்ளுக்குள்ள இருக்கு, குழந்தைக்கு சுத்தி இருக்கக்கூடிய ஒரு அம்னியாட்டிக் ஃப்ளூயிடுங்கிற திரவம் இருக்குது.
ம். ஆமா.
பேதி ஆகும்போது வாந்தி ஆகும்போது இந்த குழந்தையை சுத்தி இருக்கக்கூடிய அந்த திரவமானது குறைஞ்சிரும்.
ஓகே.
ரெண்டாவது கான்சன்ட்ரேஷன் ஆயிரும், அப்படி இருக்கும்.
ஆ.
அப்போ அதனால என்ன பண்ணணும், டாக்டரை பார்க்கணும். அப்படி ரொம்ப பேதி வாந்தி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான கருவுற்ற தாய்மார்களுக்கு வந்து ட்ரிப்ஸ் போடுறது நல்லது.
ஓகே.
அப்போ மருத்துவர் சரியான சமயத்தில் உங்களுக்கு ஆலோசனை பண்ணி இதுக்கு ட்ரிப்ஸ் போடலாம், இல்லை இதுக்கு ORS கொடுத்தா நல்லது அப்படின்னு அவங்க அறிவுரை சொல்லுவாங்க.
ம்.
அறிவுரையின்படி நம்ம அதை ஃபாலோ பண்ணணும்.
சரி, சார், இதே போல் இப்போ யூஸ்வலாக இப்போ நம்ம ரீசன்ட் டைம்ஸில் குடிக்கிற அந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்லலாம் கார்பனேட்டட் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியே வருது. கார்பனேட்டட் வாட்டர்னா என்ன, அதில் என்னெல்லாம் இருக்கும், குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா சார்?
கார்பனேட்டட் வாட்டர்னு என்ன தெரியுங்களா? சாதாரண தண்ணியில் கார்பன் டை ஆக்சைடு சேர்த்துறாங்க, அவ்வளோதான் கார்பனேட்டட் வாட்டர்.
ஓகே.
சோடா இருக்குல்லங்க, சோடாவில் ஒன்றுமே கிடையாது.
ஆ.
எங்கள் கிராமத்துலலாம் சோடா ஃபேக்ட்ரி இருக்கும், ஒன்றும் இல்லை, தண்ணி அந்த பாட்டில் நிரப்பி வச்சுருவாங்க. கார்பன் டை ஆக்சைடு கேஸ் இருக்குல்லங்க, அது உள்ளே வரும்.
ஆ.
உள்ளே வந்து ரெண்டு மூணு சுற்று சுற்றுவாங்க. சுற்றினோடனே அது என்ன ஆயிரும், அதில் கோலி குண்டு இருக்கும், அதில் அது மேலே வந்து ஒட்டிக்கும், மேலே வந்து பிடிச்சிக்கும், அந்த ப்ரெஷரில் வந்து பிடிச்சிக்கும்.
எசன்ஸ். ஆமா.
இதுதான் கார்பனேட்டட் வாட்டர் அப்படிங்கிறது. வந்து ஒன்லி அது கார்பன் டை ஆக்சைடு செய்ய சேர்த்தப்பட்ட ஒரு வாட்டர். அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, சுகர் ஆட் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான் இது.
ஓகே.
அப்போ இது என்ன யூஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ நம்ம அந்த கார்பனேட் வந்து சோடாலாம் குடிக்கிறோம், எல்லாமே இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கிறீங்க.
ஆமா.
அது குடிக்கும்போது என்ன ஆகுது, வயிற்றுக்குள்ளே போயிருதுல்ல, குடிச்சோன்னே வயிற்றுக்குள்ளே போனோம்னா கார்பன் டை ஆக்சைடு என்ன ஆயிரும், மேலே வர ஆரம்பிச்சிடும். அதே ஏன்னா அதில் கேஸ் இருக்கு, வாட்டரில் கேஸ் இருக்கு.
ஆமா.
அப்போ அந்த கேஸ் வெளியே வந்தானே ஆகணும்.
கண்டிப்பா.
அப்போ என்ன ஆகும், குடித்த இது வந்து கேஸ் அப்படியே மேலே வரும். கேஸை மேலே வந்தோடனே எல்லாம் குடிச்சு ஒரு ஏப் போடுவாங்க. எப்படி விடுவாங்க, ஓ விடுவாங்களா இல்லையா, அந்த கேஸ் கர்ன்னு மேலே வந்துடும். அப்போ வந்துச்சுன்னா வயிறு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் நான்வெஜ் சாப்பிடுவாங்க, இல்லை பர்கர் சாப்பிடுவாங்க, ஏதாச்சும் ஒரு ஜங்க் ஃபுட்ஸு, ஃப்ரைட் ஐட்டம் ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு ஒரு இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, ஃபேண்டா இல்லைன்னா மாஸ் இந்த seven up seven up Sprite இதெல்லாம் குடித்த பிறகு என்ன ஆயிரும், அந்த கேஸை கார்பன் டை ஆக்சைடு கேஸு மேலே வரும்.
ஆ. Sprite. ஆ. ஓகே.
இது வந்து இந்த கார்பனேட்டட் வாட்டர் வந்து ஒன்று ரெண்டு குடித்தா ஓகே. நிறைய குடிக்க குடிக்க என்ன ஆகணும், அதே வந்து கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆயிரும். கேர்டுங்கிற ஒரு வியாதியை கொண்டு வந்துடும்.
கேர்டா?
கேர்டு அதாவது கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்.
ம்.
எப்படின்னா குடிக்க குடிக்க அந்த கார்பன் டை ஆக்சைடு கேஸ் மேலே வருது பார்த்தீங்களா, மேலே வரும்போது கேஸ் மட்டும் மேலே வர்றதில்லை, வயிற்றுல இருக்கக்கூடிய சுரக்கக்கூடிய அமிலமான ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டையும் மேலே கொண்டு வருது.
ஆமா. ஓகே.
அப்படி மேலே கொண்டு வர வர என்ன ஆகுது, அந்த ஆசிடு உணவு குழாயில மேலே வந்து நெஞ்சு எரியும்.
ஆ.
அப்போ ஆரம்பத்தில் வந்து அது நல்லா கொஞ்சம் ரிலீஃப் ஆகுற மாதிரி இருக்கும் ஆரம்பத்தில், அப்பா நல்லா ரிலீஸ் ஆயிருச்சுப்பா கேஸ் குடிச்சுனா. ஆனால் அதே கொஞ்சம் நிறைய பேர் அடிக்கடி குடிக்கிறாங்க பாருங்க, டெய்லி குடிப்பாங்க, இல்லை சாப்பிட்ட உடனே குடிப்பாங்க.
ஆ. குடிப்பாங்க.
அப்படி குடிச்சாங்கன்னா லாங் ரன்ல அவங்களுக்கு ஆசிட் ஃபார்ம் ஆயிரும், கேஸ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, அது ஃபார்ம் ஆயிரும்.
ஓகே.
அது அப்பனா அது அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது.
அப்போ இந்த ஹெவி ஃபுட் எடுத்துட்டு இருக்கும்போது எப்பயாவது ஒருக்க சாஃப்ட் ட்ரிங்க் குடிச்சு பண்ணலாம்.
பண்ணலாம் பண்ணலாம், தப்பு கிடையாது.
ஓகே.
எப்பயாவது ஒரு முறை நீங்கள் சாப்பிட்டு குடிச்சுக்கலாம். ஆனால் அதே ரெகுலராக குடிப்பாங்க ரொட்டீனாக சில பேர்.
ஓகே.
ரெகுலராக மத்தியானம் சாப்பிட்டு ஒரு ஃபேண்டாவோ இல்லை ஒரு ஸ்ப்ரைட்டோ ஏதாவது ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. அது தப்பு.
தவறு.
அது வந்து நிறைய பிரச்சனை, கேஸ் பிரச்சனை உண்டு பண்ணும். முதல்ல ஆரம்பத்தில் நல்லா இருக்கிற மாதிரி காட்டும். பிறகு என்ன பண்ணுறோம், ஆசிட்டை மேலே கொண்டு வந்து ரிஃப்ளெக்ஸ் வந்து அப்படியே நெஞ்சு எரிஞ்சுக்கிட்டு வரும். சாப்பிட்டோன்னா பார்த்தா அப்படியே ஒரு ஏப்பை விடுவாங்க. அந்த ஏப்பத்தில் நெஞ்சு எரிஞ்சு வந்து தொண்டையில வந்து எரியும். இந்த தொண்டையில புளிச்ச ஏப்பம் வரும்னு சொல்லுவாங்க.
ஆ.
சார் புளிச்ச ஏப்பமா வருது சார், தொண்டையில வந்து பிடிக்குது சார்னா இந்த ரிஃப்ளெக்ஸ் தான்.
ஓகே. இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான இன்ஃபெக்ஷன்லாம் ஆகும் சார்? பாடியில எதுவும் பார்ட்ஸ் எதுவும் ப்ராப்ளம் ஆகும்?
கண்டிப்பாங்க. இப்போ திருப்பி திருப்பி ரிஃப்ளெக்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும், நெஞ்சு எரிச்சல் இருக்கும். நெஞ்சு எரிச்சல் இருந்தால் சாப்பாடு சாப்பிட முடியாது. கொஞ்சமாக சாப்பிட்டா கூட வயிறு ஊதிக்கும், ப்ளோட்டிங்னு சொல்கிறோம்.
ம். ஆ.
அப்புறம் கொஞ்சமாக சாப்பிட்டா கூட கேஸ் ரிலீஸ் ஆகாது, துப்புன்னு இருக்கும். சாப்பிட்ட உடனே பூனை குட்டி போட்ட மாதிரி அந்த வீட்டை சுற்றி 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 நடந்துக்கிட்டே வருவாங்க, சரியாகாது. படுத்த பிறகும் புரண்டு புரண்டு படுப்பாங்க. அட என்னடா வயிறு தும்முன்னே இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆ.
அப்புறம் அம்மாட்ட காமிச்சு, அம்மா இந்த மாதிரி இருக்குதுமான்னு சொன்னால் ஒன்று இஞ்சி சாறு, இஞ்சி கஷாயம், மிளகு கிழகு ஏதாவது ஒன்று போட்டு அம்மா வந்து கிரா வீட்டு வைத்தியம் பண்ணி கொடுப்பாங்க.
ஆமா.
இங்கே ப்ராப்ளம் என்னன்னா, இவங்க மத்தியானம் சாயந்தரம் வந்து சரியாக சாப்பிடாம கேஸ் ஃபார்ம் ஆகி அடிக்கடி ஜங்க் ஃபுட்ஸு இந்த மாதிரி கூல்ட்ரிங்கை குடிச்சிக்கிட்டு கேஸ் ஃபார்ம் ஆயிடுது. அதனால வயிற்றுல வந்து ப்ளோட்டிங் இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வந்துடுது. அப்போ இதை சரியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி கேஸ் ட்ரபிள், கேஸ் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆயிரும்.
கண்டிப்பா சார். நன்றி சார். நீங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam பூஜை எண்ணெய் blend of five puja oils from the house of Sunland.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
G T Holidays, South India's number one travel brand.